நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் பிரம்மாண்டமான WIN eight தங்க நகை ஆஃபர். தினமும் ஒரு பவுன் வெல்லும் வாய்ப்பு. தினமும் நூறு கிராம் வெள்ளி வெல்லும் வாய்ப்பு. முப்பத்தி ஓரு பவுன்கள், முப்பத்தி ஓரு நாட்கள், மூவாயிரத்து நூறு கிராம் வெள்ளி, முப்பத்தி ஓரு நாட்கள். வாடிக்கையாளர்கள் வாங்கும் ஒவ்வொரு கிராம் தங்கத்திற்கும் ஒரு பவுன் தங்க நகையை வெல்வதற்கான போட்டி கூப்பன்கள் வழங்கப்படும். உதாரணத்திற்கு ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் ஒரு போட்டி கூப்பன்களும், நாற்பது கிராம் தங்கத்திற்கு நாற்பது போட்டி கூப்பன்களும் வழங்கப்படும். மேலும் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி பொருட்கள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு நூறு கிராம் வெள்ளி பொருட்களை வெல்வதற்கான போட்டி கூப்பன்கள் வழங்கப்படும். தினமும் போட்டியில் கலந்து தங்க நகையும் வெள்ளி நகையும் வென்ற வாடிக்கையாளர்களின் பெயரை அன்றைய தினமே அறிவிக்கப்படும். இந்த அட்டகாசமான ஆஃபர் பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை மட்டுமே. அப்போ மின்னும் பொண்ணு, தினமும் ஒரு பவுனு. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். அழைத்து மகிழும் நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸ், முப்பத்தி ஆறு சேலம் மெயின் ரோட், கள்ளக்குறிச்சி.